Hi friends, welcome to Selvi Ruby channel. வாங்க இன்றைக்கி ஆந்திரா ஸ்பெஷல் பிசிபேல்லா பாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செல்வி ரூபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம ஊர் ஸ்டைல் ஒன் பாட் ரைஸாக நம்ம பண்ணுவோம். ஆந்திரா கர்நாடகா பக்கம் அரிசி பருப்பு தனியாகவும் காய்கறிகள் தனியாகவும் வேக வச்சு மிக்ஸ் பண்ணி செய்வாங்க. அந்த மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். நார்மல் குக்கிங் ரைஸ் எடுத்திருக்கேன். இதே கப்பில் அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி பருப்புக்கு நான் 4.5 கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த 4.5 கப்பு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், அரிசிக்கும் பருப்புக்கும் மட்டும். ஒரு பெருங்காய கட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து குக்கரில் ஒரு 2 விசில் போட்டு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். உளுந்து ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் வர கொத்தமல்லி, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா இதை வாசனை வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து என்னோடய காரத்துக்கு நான் 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா ஆறட்டும். இப்போ இந்த மசாலாவுக்கு ஒரு 20 சின்ன வெங்காயம், 3 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். இப்போ அரைச்சது நல்லா ஆறட்டும். காய்கறிகளில் நான் பீன்ஸு, இந்த சௌ சௌ, கேரட், அப்புறம் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. கத்திரிக்காய் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்கிட்ட கத்திரிக்காய் இல்லை, அதனால் நான் இந்த காய்கறிகள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மசாலாவை நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப பவுட்ராக அரைக்காமல் இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி பொடி மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா இந்த பிசிபேல்லா பாத் வந்து நல்லா மணம் கம கமன்ட்டு நல்லாயிருக்கும். வாங்க இப்போ தாளித்து விட்டுறலாம். நல்லா ஒரு பேன் வச்சு அதில் ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். வெந்தயம் சேர்த்துக்கங்க. கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை. நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு, இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி இருந்தால் வெங்காயம் தக்காளி சின்ன வெங்காயம் வந்து வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வெங்காயம்லாம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்தால் நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. 4-5 பூண்டை இந்த மாதிரி நல்லா தட்டி சேர்த்துக்கிட்டோம்னா வாசனை வந்து நல்லாயிருக்கும். பூண்டு வாசனையோட bisibelebath வந்து நல்லா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியெல்லாம் உள்ளே சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த காய் வந்து முக்கால்வாசி இந்த எண்ணெயிலே வேகும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சள் தூளும் இந்த காய்கறிக்கு தேவையான உப்பும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த காய்கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது வேகட்டும். இப்போ நம்ம வேக வச்ச அரிசியும் பருப்பும் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கொழைய வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொல கொலன்ட்டு வெந்து எடுத்துக்கிட்டோம்னா bisibelebath வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துக்கிறேன். கீ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது இருக்கட்டும். இப்போ காய்கறி எல்லாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணி சேர்த்தோம்னா தான் டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புளி சேர்க்கலைன்னா ஒரு மாதிரி மழு மழுன்னு இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்க பொடியை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த பொடி சேர்க்கும் போதே வாசனை கம கமன்னு இருக்குங்க. இந்த பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்க அரிசி பருப்பை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா ஈஸியான bisibelebath வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் பண்ணிடலாங்க. இந்த பக்கம் ரைஸும் பருப்பும் வேகிற நேரம் இந்த பக்கம் காய்கறியெல்லாம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா 10 நிமிஷத்தில் இந்த bisibelebath வந்து ரெடி ஆயிரும் பாருங்கள். நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை ஒன் பாட் ரைஸாகவும் பண்ணலாம். ஆனால் அது டேஸ்ட்டு வந்து மாறும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா இன்னும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க.
கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு சிகப்பு மிளகாய் சேர்த்துக்கிறேன். சீரகம் கொஞ்சம் சேர்த்து அப்படியே இந்த ரைஸோட கலந்து விட்டுறலாம். இந்த தாளிப்பு வாசனையோட நல்ல அருமையான மணத்தோடு இருக்கும் பிசிபேல்லா பாத். கொஞ்சமாக கீ சேர்த்துக்கலாம் ஃபைனலாக. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஈஸியான மெத்தடில் Andhra style bisibelebath வந்து நான் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த ரெசிபிக்கு சைட் டிஷ்ஷாக அப்பளம், ஆவக்காய் ஊறுகாய் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஆல்ரெடி இதில் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கிறதால சைட் டிஷ் வந்து இதுவே போதும். அப்பளம், ஊறுகாய் இந்த மாதிரி போதும். வீட்டில் வந்து வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த வடையோடு தான் இன்றைக்கி பிசிபேல்லா பாத் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இந்த பிசிபேல்லா பாத் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.